கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 18-1-2026 விசுபாவசு வருடம் தை மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சதுர்தசி. அதிகாலை 1:19 வரை, பின் அமாவாசை. பூராட நட்சத்திரம் காலை 11:35 வரை, பின் உத்திராட நட்சத்திரம். தியாகியம் 33.47 நாளிகைக்கு சித்த யோகம், 12.31 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று தை அமாவாசை. தென்காசி ஸ்ரீ விஸ்வநாதர், சங்கரன்கோயில் ஸ்ரீ சங்கரலிங்க பெருமாள் இத்தலங்களில் லட்சதீப காட்சி. திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரோஹிணி நட்சத்திரம் காலை 11:35 வரை, பின் மிருகசீரிஷ நட்சத்திரம். திதி அமாவாசை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:35. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு 4 நாளிகை 42 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் பயம், ரிஷபம் வரவு, மிதுனம் நன்மை, கடகம் ஈகை, சிம்மம் செலவு, கன்னி ஆதாயம், துலாம் நேர்மை, விருச்சகம் அச்சம், தனுசு லாபம், மகரம் தாமதம், கும்பம் கவலை, மீனம் சுகம்.